ओम शक्ति ताये நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் தங்க குழந்தையே இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரப்போகின்றது என்பதனை நீ மறந்துவிடாதே என் தங்க குழந்தையே உன் கர்மவினைகள் அத்தனையும் இன்றோடு உன்னை விட்டு விலகிவிடும் என் செல்ல குழந்தையே இன்று உன்னை அதிகமாக காயப்படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய உறவான ஒரு பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகின்றது இவளை பற்றிய செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் நீ கண்டு கொள்ளாதே நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும் அல்லவா இந்த அம்மா காரணம் இல்லாமல் எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் அல்லவா என் பிள்ளை அதன் நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய மனதிற்கு இதமான ஒரு செய்தியாக மாறிவிடும் உன்னை காயப்படுத்திய உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த உனக்கு கொடுமைகளை செய்த இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு எந்த கவலையும் தேவையில்லை நாம் ஒரு பொழுதும் ஈவு இரக்கம் இவளுக்கு பட வேண்டிய அவசியம் இல்லை என் குழந்தை நாம் மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்லதை நினைக்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் நினைக்காமல் நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்ளதான் வேண்டும் இந்த அம்மா ஒரு பெண்ணை பற்றி சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதனை ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நான் சிந்தித்திருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடாதே எந்த விஷயமானாலும் இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நீ வாழ்க்கையில் ஏதோ ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு நிச்சயமாக நீ நல்ல வாழ்க்கையை வாழ் ாக வந்திருக்கின்றாய் ஆனால் இங்கு வந்த உன்னுடைய கனவை எல்லாம் நொறுக்கி அடித்தவள் இந்த பெண் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதற்கெல்லாம் உன் வாழ்க்கை எதிர்மறையாக மாறியதற்கு காரணம் இந்த பெண் இவளினுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய ஒட்டுமொத்த கனவையும் சிதைத்தது நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ என்ன நினைத்தாலும் உன்னை நான் வாழவிட மாட்டேன் என்பது போல உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் மூற்றுப்புள்ளி வைக்க துணிந்தவள் இந்த பெண் ஆரம்பத்திலேயே இந்த வாழ்க்கை முடிந்திருக்க வேண்டியது ஆனால் உன்னுடைய பொறுமையினாலும் உன்னுடைய சகிப்புத்தன்மையினாலும் இந்த வாழ்க்கை இத்தனை தூரம் இழுத்து வந்திருப்பதே மிக பெரிய விஷயம் என்று சில நேரங்களில் நீ தனியாக யோசிக்கும் பொழுது உனக்கு அந்த எண்ணங்கள் தோன்றுகின்றது இந்த வாழ்க்கையை நாம் எப்படி இவ்வளவு நாள் இழுத்து கொண்டு வந்தோம் என்று உனக்கே மனதிற்குள் பல எண்ணங்கள் தோன்றுகின்றது அல்லவா ஏனென்றால் இந்த பெண் ஒரு ால் மட்டுமே நீ சந்தித்த கொடுமைகள் ஏராளம் இவள் ஒருத்தி மட்டும் நின்று உனக்கு கொடுத்த துன்பங்கள் ஏராளம் நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் இவள் செய்த வேலைகள் எல்லாம் இன்னும் என் பிள்ளையின் மனதில் நீங்காத ரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது எப்பொழுதுமே நாம் எப்படி இருந்தோம் நாம் எப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழ நினைத்தோம் இப்படி ஒரு விஷயம் நமக்கு வந்ததனால்தானே நாம் திருமணம் என்ற பந்தத்திற்குள் இணைந்ததன் தானே நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் மற்றவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் மற்றவர்கள் எதற்கெடுத்தாலும் அனுமதி கேட்கவும் நம் வாழ்க்கை மாறிவிட்டது என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கின்றாய் ஆனால் இதுவெல்லாம் இப்பொழுது உனக்கு பழகிவிட்டது ஏனென்றால் காலம் முழுவதும் இதுவேதான் வேலையாக இந்த பெண் செய்து கொண்டிருக்கின்றாள் எனும் பொழுது அதையே நினைத்து கொண்டிருக்காமல் எப்படியாவது இதையெல்லாம் நாம் எதிர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதில் உனக்கு கால தாமதமாக கொண்டேதான் இருந்தது ஏனென்றால் நம்முடைய துணையின் உறவு அல்லவா அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை செய்தாலும் அது இவர்களையும் சேர்த்து அல்லவா பாதிக்கும் நீ எப்படி என்னுடைய உறவுக்கு இது போன்ற ஒரு காரியத்தை செய்தாய் அவர்கள் என்னதான் செய்தாலும் அதை நீ என்னிடத்தில் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும் அதை விடுத்து நீயாக எப்படி ஒரு முடிவை எடுத்தாய் என்பது போல வார்த்தைகளைத்தான் இவர்கள் உன்னை மிகுதியாக செய்து காயப்படுத்த துணிந்து விட்டார்கள் என் தங்க குழந்தையே எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாய் அல்லவா நீ திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் உன்னுடைய துணை உனக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருந்தது உன்னுடைய நிலை கண்டு அது உனக்கு உதவிகளையும் செய்யத் தொடங்கியது உன் வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண்ணின் நடவடிக்கைகள் சரியில்லை இவர்கள் நம் துணையோடு சேர்ந்து நடந்து கொள்கின்ற விதம் சரியில்லை என்பதனை உன்னை புரிந்துகொள்ளத் புரிந்து கொள்ள தொடங்கினாய் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த பெண்ணின் முழுமையான தன்னை சார்ந்தவர்கள் தனக்கு வேண்டியவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் நினைக்கின்ற இந்த பெண் வீட்டிற்கு வந்தவர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ யாருக்காக இருந்தாலும் சரி அவர்களின் துணையானது நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதில் மட்டும் இவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது ஒரு நாள் என் பிள்ளை பொறுத்தது போதும் பொங்கி எலி என்று பொங்கி எழுந்து விட்டாய் வார்த்தைகளை உதிர்க்கத் தொடங்கினாய் அப்படியானால் அந்த இடத்தில் உனக்கு என்ன நடந்தது என்று நினைவிருக்கின்றதா என் குழந்தையே அந்த இடத்தில் உனக்கு நடந்த விஷயம் உன் மனதிற்குள் நான் நல்லதொரு திருப்பத்தை கொடுத்தேன் உனக்குள் உற்சாகத்தை கொடுத்தேன் நீ நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்தேன் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுத்தேன் நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த தாயானவளிடத்தில் நீ சொல்லி அழுதாய் அல்லவா என் தங்க குழந்தையை நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே இந்த தாயானவள் நான் என்றுமே உனக்கு துணையாகத்தான் இருந்திருப்பேன் உன் கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்துகின்ற நீ இவளை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாயே என்று என் பிள்ளை நீ சொல்லிக் அல்லவா இப்படியெல்லாம் நீ சொல்கின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவினை கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் இப்பொழுது இறங்கி இருக்கின்றேன் இதனை முடித்துவிட வேண்டும் இல்லை என்றால் இவள் ஆட்டம் அதிக தோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் இவளால் உனக்கு பல துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை அதிகமாக இவள் காயப்படுத்திக் கொண்டே இருப்பாள் காலம் முடிக்கின்ற நேரத்தில் கூட இன்னொருவருக்கு கெடுதலை செய்துவிட்டு இந்த காலத்தை நான் முடிப்பேன் என்று நினைக்கின்றவர்கள் மத்தியிலும் நாம் என்ன செய்துவிட முடியும் என் குழந்தையை உன்னை தேடி நான் வரும் இந்த வாழ்க்கையை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது விட்டது உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ ஒரு சேர புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் பிள்ளை நீ பிதற்றலோடு இருந்த காலங்கள் எல்லாம் போதும் இனிமேல் நீ பிதற்ற வேண்டிய அவசியமே இல்லை நீ குழம்ப வேண்டிய அவசியமும் இல்லை நம் வாழ்க்கை போயிற்றே என்று எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை உன்னுடைய கனவுகள் எல்லாம் நினைவாக மாறும் எப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழத்தான் போகின்றாய் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நிச்சயமாக இந்த பெண்ணால் வந்ததுதான் என்பதனை நான் அறிவேன் அப்படியானால் இவளிடத்தில் ஒரு செய்தியை நான் உனக்கு கொண்டு போகின்றேன் இவளுக்கு ஒரு மோசமான விஷயம் நடக்கப் போகின்றது என்ன தெரியுமா அவள் செய்த பாவம் அவள் செய்த துரோகம் அவள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைத்த மிகப்பெரிய பாவத்திற்கான தண்டனை அவளுக்கு கிடைக்கப் போகின்றது அவளுக்கு தீராத நோயொன்று போகின்றது இந்த நோயினால் கால முழுவதும் அல்லல் படப்போகின்ற இந்த நேரம் இந்த செய்தி உன்னை தேடி வரும் ஐயோ பார்க்கவில்லையா அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கின்றார்கள் உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் என்பது இது போன்றெல்லாம் உன் மனதில் உன் மனதை கலைக்க பல முயற்சிகள் நடக்கும் என் பிள்ளையானால் நீ என்ன செய்வாய் தெரியுமா யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்கத் தெரியாத என் குழந்தை உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை பேர் எத்தனை கெடுதலை செய்தாலுமே அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் ஒரு பொழுதும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்து செல்லாமல் எந்த நிலையிலும் நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை அந்த நேரத்திலும் நீ உதவிகள் செய்யத்தான் முன் என் தங்க குழந்தையே நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிரு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம் அதனால் என் பிள்ளையே இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள் வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள் எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க பிள்ளை அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம் என் தங்கமே உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய் நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும் என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்டபொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம் எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கின்றது ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்லவிடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும் என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன் சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன் அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது என் தங்க குழந்தையே இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது என் தங்கமை இப்படி மனதிலே எந்த எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும் அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன் என் பிள்ளையே அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன் இந்த அம்மாவிடத்திலிருந்துதான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும் என் தங்கமே நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது இந்த அம்மா அதற்காகத்தான் உன் இந்த உதவியை செய்கின்றேன் என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன் உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன் என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் நாள் வரையிலும் வந்தது கிடையாது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன் என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன் உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன் உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் நான் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன் ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயில் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன் ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன் எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம் நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன் என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது என்னுடைய கடமை இங்கே சரியாக முடி முடிவதற்கு வந்துவிட்டது இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம் சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன் எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன் அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன் உங்களை நான் மனதார வணங்குகின்றேன் இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன் அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன் சிறிது நேரம் அமைதியாக நமது என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும் என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும் நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன் இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன் இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன் அதை உங்களிடத்தில் பகிர்ந்து தான் வந்திருக்கின்றேன் என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா நான் உங்களை நன்றாக பார்த்து வேண்டும் உங்களின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன் ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும் ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள் நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன் நான் காண் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை அதனால் என்னவோ என்னுடைய என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார் என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன் ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன் நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம் மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன் செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம் மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான் நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது என் தங்க குழந்தையே யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து இருக்கும் அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்தை